வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை வச்சு பொடி பண்ணுறோம். அது என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்துட்டு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இது காலையில் வெறும் எண்ணெய் விடாமல் அந்த கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு கூட வந்து உளுத்தம்பருப்பு அதே அளவுக்கு போட்டிருக்கோம். இதே நல்லா எண்ணெய் விடாத வதக்கிக்குவோம். இப்போ உடச்ச கடலை போட்டுக்கலாம். அதே எல்லாம் ஒரே அளவு போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். இது சும்மா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா போட்டு நம்ம காத்தார வச்சு நல்லா வச்சுருக்கோம். இது 2 நாள் காத்தார வச்சு வச்சுருக்கோம் முருங்கைக்கீரை. இதையும் சும்மா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அதே கடாயில் ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம வந்துட்டு பொடி பவுட்ரு பெருங்காயம் கிடையாது, நம்ம கெட்டி பெருங்காயம் தான் இருக்குது. அந்த கெட்டி பெருங்காயத்தை நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இதை கூட வந்து நம்ம காஞ்ச மிளகாய் தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு வறுத்துக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்றவங்க அதிகமாக வச்சுக்கலாம், திட்டமாக வேணும்னா திட்டமாக வச்சுக்கலாம். இதை கூட வந்து நம்ம 2 பூண்டு எடுத்துருக்கோம். அதை நல்லா தட்டிட்டு அதே எண்ணெயில் நல்லா வறுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா காத்தார வச்சுட்டு பொடி பண்ணிக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம பொடி பண்ணிட்டோம்னா சுவையான இட்லி பொடி ரெடி ஆகிடும். இட்லிக்கு, இது தோசைக்கு, சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் புளி போட்டிருக்கோம் இதில். இப்போ நம்ம போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இதில் ரொம்ப இரும்பு சத்து நிறைய இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வந்து டெய்லி முருங்கைக்கீரைக்கு வீட்டில் இல்லாதவங்க முருங்கைக்கீரை மாதிரி ஒரு ட்ரிப்பு வாங்கி அதை நல்லா வந்து இது மாதிரி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அப்பப்போ டெய்லி தேவையானது ஒரு ஒரு ஸ்பூனாவது எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். அப்படி பச்சைக்கீரையாக சாப்பிட்றதுனால நம்ம வந்துட்டு நல்லா கடைஞ்சி சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.